வீரபாண்டியோ திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறான். <laughs> என் ஜலோ
என்னங்க ஏ ராசானா ராசா தான். நான் நிஜமாவே கொடுக்குற முத்து உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க.
அது அப்படியே இருக்கும்.
அப்படியா?
ஐயா, எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கும் உனக்கும் கல்யாணம்.
32 பொண்ணு லைன்ல நிக்குது.
என்னங்க யாருங்க இந்த பைத்தியம்?
பைத்தியம் பைத்தியம்.
யாருன்னு தெரியல.
யாரு?
எங்க அண்ணா ஜமீன்தார்
உன்னுடைய அண்ணனா?
எப்படி இருந்தாரோ எப்படி ஆயிட்டுனேன்னு வந்துக்கிறான். டேய்
அவன் பைத்தியக்காரன் நினைக்காதீங்க.
இரு, அந்த புண்ணிய பூமால குறையில நிக்குது. அப்படியே தானே அது?
என்ன விட்டு போயிட்டான், என்ன விட்டு போயிட்டான்.
என்ன விட்டு புண்ணாக மாட்டேன் முடியலாம்.
என்னங்க
பைத்தியம் பைத்தியம்
அவனை பைத்தியக்காரன் நினைக்காதீங்க. அவன் காரிய பைத்தியக்காரன்.
அம்மா, நீ தெய்வ பிறவி என்னவோ தெரியல. ஒரு வாசகமா இருந்தாலும் திருவாசகமா சொல்றேன்.
ஆமாங்க,
அவ காரி பைத்தியக்காரனா.
அவனை விடாதுங்க. அவனை விட்டு வைச்சா நமக்கு தான் எதிரி. அவன் முதல்ல அவனை போட்டலுங்க.
பைத்தியம் பைத்தியம்.
யாரு? அதான் வாயாலே சிரிக்கிறான் எங்க அண்ணா. டேய், இனிமே உன்னை விட்டு வைக்கிறேன்.
முத்தான கதை ஒன்று நான் பாட முடியாத கதை ஒன்று நீ பேச.
கோத்தாளியும்.
ஐயோ ஏங்க எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா சுடுகாடு வரைக்கும் ஆம்பியார் தேடிக்கணும் வந்திருப்பா. என்னங்க
அந்த இரும்பு தொண்டை இந்த காந்தகம்
இழுக்க இழுக்கும்.
ஈர்க்குது ஈர்க்குது.
அதான். என்னங்க சொல்லுங்க.
சலோ, நம்ம ஓய்வு எடுக்கலாமா?
ஐயோ, உனக்காக 1 லிட்டர் பால் வாங்கி சுண்ட காய வச்சிருக்கிறேன்.
நல்லா
அதுல ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன் மிட்டாய் இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேங்க. அதை நீங்க போயிட்டு பெட்ரூம்ல சாப்பிட்டு நம்ம இருவரும் இங்கிலீஷ் பேப்பர் தான் படிக்கணுமே.
அந்த தூக்கி தூக்கி போறமே புருஷன் பெட்டு. நம்ம என்னைக்கு தமிழ் பேப்பர் படிச்சுக்கிறோம்?
ஐயோ, எனக்கு தமிழே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுமே.
இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான். அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு எண்ணிக்கை.
ஏங்க ஆகட்டுங்க, புறப்பட்டு வாங்க.
நீ போய் ஓய்வெடு, நான் வரேன்.
எல்லாம் வாங்கன்னா எதிராக மறந்துட்டானே சந்தேகமாக்குது. ஞாபகம் இல்லை. சேட் போட்டு போனாங்க, ஏதோ ஒரு பொருள் மறந்துட்டுக்கிறான். இரு என்ன
என்னடா
இப்ப எதுக்காக என்ன அடிக்கிற நீ? இப்ப எதுக்காக என்ன அடிக்கிற?
சொல்லிட்டு அடிக்கணுமா?
என்ன காரணத்தோட?
என்னடா செய்யற?
இன்னைக்கு எப்பேற்பட்ட நாள்?
என்ன பெருமங்களா?
இன்னைக்குதான் உனக்கு காரியம்.
இழுக்கா உலக்கையாடுங்கிற நானே எனக்கு காரியம் பண்றானே, எப்படி அது?
ஐயா, உங்க அண்ணன் வந்து பைத்தியம் ஆயிட்டாரு, இன்னொருத்தன் வந்து சுடுகாட்டுக்கு போயிட்டான், இன்னொருத்தன் இருக்கிற இடமே தெரியல அந்த வீரபாண்டி.
ஆமா.
ஆகையால பொதுமக்கள் அனைவரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜமீன் மக்கள் அனைவருமே இந்த ஜமீன் பதவி நீ தான் ஏத்துக்கணும் அப்படின்னு ஒரே புடிவாதமா இருக்கிறாங்க.
அப்படியா சொல்றாங்க?
ஆமா,
மக்கள் தீர்ப்பு டேய் வரங்க, மைக் புடுறா.
மஜாசன் தீர்ப்பு. ஓ ஐயா, ஐயா, நான் மைக்கெல்லாம் பிடிச்சி பேசி பழங்க இல்லை.
டேய், இவ்வளவு நாள் வாழ்ந்ததெல்லாம் வாழ்க்கை கிடையாது, இனிமேல் வாழ போறதுதான் வாழ்க்கை.
ஆ ஆ ஆ
மைக்கு பிடிக்க கத்துக்கோ முதல்ல.
ஐயா, நான் தெரிஞ்ச ரெண்டு ஒரு வார்த்தை தான் பேசுவேன், ஏதோ நிறைய குறைவா மன்னிச்சுங்க.
சரி.
ஹலோ மொய் செஸ்டிங்களோ, My செஸ்டிங்களோ, அலோலோ குலோலோ.
ஏய் மைக் டெஸ்டிங்டா. ஏய் ஏய் என்னடா அல்லோல புல்லோலோன்றா?
அல்லோ
தெரியாதவங்கிட்ட குத்தா புதா மாத்தா அலோலோ குலோலோ தான் போடும்.
அதான் தெரிஞ்சு கண்டாட்டியா வேலைக்கு வச்சுக்கிறா.
தெரிஞ்சவங்கிட்ட குத்தா தான் ஒழுங்கா இருக்கும்.
ஓட்டா
நாட்டு மக்களே,
ஏய்
ஆட்டு மக்கள் என்றான்.
நாட்டு மக்களே, நான் சொல்வது என்னன்னாக்கா என்னன்னாக்கா
ஏ என்ன நக்கா என்ன நக்கா
சொல்றாடே மூக்கா. நான் சொல்வது என்னவென்றால், இதற்கு முன்னதாக இந்த ஜமீன்தாரை நாங்க பைத்தியக்காரனாக்கி விட்டுட்டோம்.
என்னவென்றால் அட பாவி ஐயா பாத்துரு எங்க வச்சா பாத்தியா?
அப்படி என்று யாரும் நம்ப வேண்டாம். அவர் மனநிலை சரியில்லாத காரணத்தால் பைத்தியமாகிவிட்டார்.
அவன் தலையே இது, அவன் பைத்தியம் ஆயிட்டான்.
அப்படி சொல், அப்படி சொல்லுங்க.
இதற்கு முன்னதாக இந்த ஜமீன்தார் உங்களுக்காக எதுவுமே செய்யவில்லை.
அவன்லாம் எதுவும் செய்ய மாட்டான்.
இவர் ஆட்சி வந்தால் என்னென்ன சாதனை செய்வார் தெரியுமா?
நான் செய்வார்.
நல்லா ரோட்டு ஜேசி வச்சு வாருவார்.
ஆனா பாவி நல்லா இருக்கிற ரோட்டை ஏன்னா வாருவாரு?
அது மொத்தம் குண்டுக்கு மேபி அவன் கை கால் ஓச்சு போகிறான்.
ஓஹோ கழுத்து வரைக்கும்.
சாலை புதிய சாலை அமைத்ததல்.
ஓஹோ சரி.
இவர் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கிற கோயில் இடிப்பார்.
ஏண்டா பாய் நல்லா இருக்கிற கோயில் இடிக்கிறீங்க?
அந்த சிலைங்கெல்லாம் மொத்தம் கை விட்டு போய் தெரியல, அதை இப்போ கத்தில் போட்டு புதுசாக வைப்பார் சிலையை கம்மியாக்கி.
ஓஹோ ரொம்ப நாள் ஆகிவிட்டது. ஓஹோ மொடையூர் சிலை தான் வருகிறோம்.
அங்கெல்லாம் போவார். என் மகன் 112 அடி கம்பத்தில் கட்டி தண்ணி ஊற்றி அடிப்பா போய் அவனை டேய் அவனுங்க.
ஏய் என்னடா என்னங்க
இவர் ஆட்சிக்கு வந்தா முதியோர் பென்ஷன் கிடையாதுமா.
ஏண்டா பாவி அதே அதை நம்பி தானே பொம்பளைங்களா இருக்கிறாங்க.
அவங்க அக்கௌண்ட்ல போடுவார், பாதி இவரு அக்கௌண்ட்ல போடுவார். ஆனா ஏரி வேலை கிடையாது, ஏரி வேலை துட்டும் கிடையாது.
ஏரி வேலை துட்டு இல்லை, ஏரி வேலையும் கிடையாது. எப்போ நின்று போச்சுடாது.
அது போட்டு அந்த ஏரி வேலை துட்டு போட காப்பி அடிச்சு வாங்கிக்கணும். அதுக்குள்ளார போச்சு சோஞ்சி போட்டு. யாரும் இல்லாத கருத்தால் இது அரியணையில் அமர்ந்து கொண்டிருக்க ஆஞ்சநேயரை,
ஆஞ்சநேயரா குரங்கா?
ஏய்
அரியணையில் அமர்ந்திருக்கும் வீரபத்ரன் அவர்களை ஜமீன்தாராக நியமிக்கிறோம்.
வரங்க.
உங்க எல்லாருக்கும் சம்மதமா?
ஏய் தமிழ்.
ஜமீன்தார் வாழ்க, ஜமீன்தார் வாழ்க.